8 ஆண்டுகளுக்கு முன்பே போலி வாக்காளர்களை நீக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் கோரிக்கை வைத்திருக்கும் வீடியோவை பாஜகவினர் வெளியிட்டு வைரல் செய்து வருகின்றனர்.
ராதாகிருஷ்ண நகர் தொகுதியில் 40,000த்திற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய போலி வாக்காளர்கள் அதிமுகவின் சார்பில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்திகளை ஆதாரங்களோடு நாங்கள் ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தமிழக தேர்தல் ஆணையர் ராஜேஷ் லக்கானி அவர்களிடத்திலே தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரையில் அது நீக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அதை உடனடியாக நீக்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ராதாகிருஷ்ண நகர் தொகுதியில் 40,000த்திற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய போலி வாக்காளர்கள் அதிமுகவின் சார்பில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்திகளை ஆதாரங்களோடு நாங்கள் ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தமிழக தேர்தல் ஆணையர் ராஜேஷ் லக்கானி அவர்களிடத்திலே தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரையில் அது நீக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே அதை உடனடியாக நீக்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.